அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் ஆடி போக காரணம் இந்திய பிரதமர் மோடியின் அதிரடி முடிவுதான். பாதாம் பருப்பு விஷயத்தில் அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்துக்கே ஷாக் கொடுத்திருக்கு நம்ம இந்தியா. அமெரிக்கா நம்ம இந்தியாவுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்த GSP, generalised system of preferences சலுகையை திடீர்னு ரத்து செஞ்சது. இந்த திட்டத்தின்படி வளரும் நாடுகளுக்கு அமெரிக்கா எந்த வரியும் இல்லாம ஏற்றுமதி, இறக்குமதிக்கு அனுமதி கொடுக்கும். இந்த முடிவுக்கு பதிலடி கொடுக்க நம்ம இந்தியா என்ன செஞ்சது தெரியுமா? பாதாம் உட்பட பல பொருட்களுக்கு கூடுதல் வரி விதித்தது. கலிபோர்னியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுற ஓடு நீக்கப்பட்ட பாதாம் பருப்புக்கு 20%, ஓடு நீக்கப்படாத பாதாம் பருப்புக்கு 17% கூடுதல் வரி விதித்தது. அமெரிக்கா உற்பத்தி பண்ற பாதாம்ல 80% நம்ம இந்தியா தான் வாங்குது. இப்போ இந்தியா பாதாம் வாங்குவதை குறைச்சிடுவோம்னு சொன்னதால அமெரிக்க விவசாயிகள் அதிர்ச்சியில இருக்காங்க. நம்ம இந்தியா வர்த்தக உறவை மேம்படுத்த தான் விரும்புது. ஒருவேளை ஒப்பந்தம் ஏற்பட்டால் பாதாம் மீதான வரியை குறைக்க கூட வாய்ப்பு இருக்கு. இந்த வர்த்தக மோதல் அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இருக்கிற பொருளாதார பலத்தை காட்டுது. எதிர்காலத்துல இந்த மோதல் எப்படி முடிவடையும்னு நினைக்கிறீங்க? உங்க கருத்தை கமெண்டில் சொல்லுங்க.